பாக்கு மரத்தை வேரோடு பிடுங்கி குளத்துக்குள் நடக்கும் போட்டி.
என்ன ஐதீகம்னா, இது வந்து ஒரு போட்டி. அதாவது அம்மாவோட ஆட்கள் ஜெயிப்பாங்களா இல்லை மாமியோட ஆட்கள் ஜெயிப்பாங்களான்னு சொல்லி போட்டி.
நீலகேசி அம்மன் ஆலயத்தில் நடக்கும் ஆச்சரிய நிகழ்வுகள்.
Marmam.
Kanyakumari மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள இட்டகவேலி முடிப்புரை நீலகேசி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடக்கும் 10 நாள் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இங்கு 7வது நாள் திருவிழாவில் நடக்கும் தூக்கு நேர்ச்சை விழாவும், 9வது நாள் நடக்கும் கமுகு என்கிற பாக்கு மரத்தை வைத்து நடக்கும் திருவிழாவும் வித்தியாசமான காட்சிகளாக காண கிடைக்கின்றன. இந்த நீலகேசி அம்மன் உருவானதன் பின்னணியிலும் இங்கு நடக்கும் நிகழ்வுகளின் பின்னணியிலும் ஒரு காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள் காரணமாக கூறப்படுகின்றன. குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருவர் தனது தங்கை மகளை வளர்த்து வந்ததாகவும், அந்த பெண்ணை அவளது அத்தை கொடுமைப்படுத்தியதாகவும், அந்த கதையில் அருகில் இருந்த கணியான் வீட்டில் நெருப்பு கங்குகளை தேங்காய் ஓட்டில் வாங்கி வர அத்தை கூறியதாகவும், பிறகு வேறு விதமாக கூறி தனது கணவரிடம் அந்த பெண்ணை மாட்டிவிட்டதாகவும் சொல்கிறார்கள். இதனால் அந்த பெண் குளத்தில் குதித்து உயிர் நீத்தது வரை தொடர்ச்சியாக அந்த கதை நீள்கிறது. இறுதியில் அந்த பெண்ணின் தாயும் பாட்டியும் கூட குளத்தில் குதித்து இறந்து விட்டார்களாம். ஆனால் அவர்களது உடல் குளத்தில் கிடைக்கவில்லை என்றும் அந்த பின்னணி சொல்லப்பட்டது.
அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்கள தீயெடுக்க பக்கத்து வீட்டில் கணியான் குடும்பத்துக்கு அனுப்புனாங்க. அது அந்த கண்ணஞ்சிரட்டை 3 கண்ணு உள்ள சிரட்டையில் தான் அந்த தீ எடுத்துகிட்டு வர சொல்லி அனுப்புனாங்க. அனுப்பும்போது இவங்க அந்த சின்ன பிள்ளைனா அந்த கண்ணஞ்சிரட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து அந்த கண்ணஞ்சிரட்டையில் தீ எடுத்து கொடுத்தாங்க. அந்த அந்த கணியான் குடும்பத்திலேருந்து அந்த தீ வந்து அந்த கண்ணஞ்சிரட்டையில் 3 கண்ணில் ஒரு கண்ணு வழியாக அந்த தீ கையில் பட்டு நக்கி நக்கி வந்தாங்க. வரும்பொழுது நீ அந்த கனிக்குடியில் போய் தொட்டு சாப்பிட்ட, அது அயத்தமாகி போச்சு, சரி வராது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய வந்து இந்த மாமியார் வந்து பற்றி வச்சு கொடுத்தாங்க. அப்போ இந்த பிள்ளை மாமனார் உடனே ஒரு பெரும்பு எடுத்துகிட்டு வந்து இந்த பிள்ளைய அடிக்கிறதுக்காக வேண்டி, அடிக்கிறதுக்கு இல்லை, அது கேட்கறதுக்காக வேண்டி வந்து வந்தாங்க. வரும்போது இது அடிக்க பயந்து காவலி போய் ஒளிச்சிருந்தாங்க. மாமனார் தேடியும் காணலை. உடனே இந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, அங்கே ஒரு குளம் இருந்தது. அந்த இப்போ இருக்கக்கூடிய தேவி கோயிலுக்கு பக்கத்தில் குளம். அந்த குளத்துக்கு கரையில் வந்து நிறைய ஞார மரம் இருந்தது. அந்த ஞார மரத்தை உள்ள பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கிட்டு இருந்தது. மாமனாரை பார்த்ததும் எடுத்து வச்சு குளத்துல குதிச்சாங்க. குதிச்சாங்க. அப்புறம் அதே மாதிரி மாமியார், அதே மாதிரி அம்மா எல்லோரும் அதில் குதிச்சாங்க. குளத்தில் குளித்தாங்க. குளிச்சா அந்த பார்க்கும்போது லாஸ்ட்டில் பிரேதம் ஒன்றும் இல்லை. நல்லா தேடி பார்த்தாங்க, எந்த பிரேதம் கிடையாது.
இந்த சம்பவத்தை விளக்குவதற்காகத்தான் ஆண்டுதோறும் 9வது நாளில் கமுகு மரத் திருவிழா நடத்தப்படுகிறது. 9வது நாள் திருவிழா நடக்கும் மைதான பகுதியிலிருந்து கணியான் இனத்தைச் சேர்ந்த பூசாரிகள் புடை சூழ ஊர் மக்கள் ஓரிடத்தை நோக்கி செல்கிறார்கள். அது பாக்கு மரங்கள் சூழ்ந்த இடம். ஒரு பாக்கு மரம் மட்டும் பூஜை செய்யப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு காண கிடைத்தது. ஆண்டுக்கு ஒரு கமுகு மரம் இப்படி தேர்ந்தெடுக்கப்படுவது வழக்கம் என்று சொல்கிறார்கள். அந்த கமுகு மரத்திற்கு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த மரத்தை அரிவாளால் வெட்டாமல் வேரோடு பிடுங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இரண்டு சமூகத்து மக்களும் மாறி மாறி அந்த பாக்கு மரத்தின் வேர் பகுதியை வெட்டுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அந்த மரம் சாய்க்கப்பட கீழே விழுந்து உடைந்து விடாமல் இருக்க அந்த மரத்தின் இரண்டு பகுதிகளிலும் கயிறு கட்டப்பட்டிருப்பதை பார்க்க முடிந்தது. அந்த பாக்கு மரம் மிகுந்த கவனத்தோடு தரையில் கிடத்தப்படுகிறது. பாக்கு மரத்தின் முனைப்பகுதி முறிந்து விடாமல் இருக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. தரையில் கிடத்தப்பட்ட பாக்கு மரத்தை சுற்றி கணியன் இனத்தை சேர்ந்தவர்கள் வலம் வருகிறார்கள். அந்த பாக்கு மரத்தை வணங்கி வழிபட்ட பிறகு இரண்டு சமூகங்களை சேர்ந்தவர்கள் மரத்தை தூக்கி செல்கிறார்கள்.
நம்ம நீலகேசி அம்மையை எழுந்தருகிறாவில் அதை எழுந்தளிக்கிற ஆட்கள் நாங்கள். ஆமாம், அது கணியார் குல வம்சம், கணியார் குல வம்சம்.
கணியான் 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 கணியான்
நமக்கு ஒரு இல்லம் இருக்குது, பரமக்குடி இல்லம் ஒன்று சொல்லி. அதில் 2 இல்லம் இருக்குது. ஒரு இல்லத்தில் உள்ள ஆட்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து வராங்க. அவங்க அக்கா பிள்ளைங்க, நம்ம வந்து தங்கச்சி பிள்ளைங்க. அவங்க தான் அந்த தேவியை வந்து எழுந்தருளி நம்ம தலையில் வைப்பாங்க. நம்ம தேவியை எழுந்தருளுறது. நம்ம வந்து மார்பில் வந்து நெஞ்சாபரணம்னு சொல்லுவாங்க. அந்த நெஞ்சாபரணம் தான் போட்டிருக்கோம்.
அது தேவியோட சங்கல்பம்.
அது தேவியினுடைய அடையாளமாக நம்ம இதை வச்சுருக்கிறது.
பாக்கு மர தோட்டத்தை தாண்டி திருவிழா நடக்கும் மைதானத்தை நோக்கி மரத்தை தூக்கி செல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய குளத்திற்குள் மரத்தை கொண்டு செல்கிறார்கள். அந்த குளத்திற்குள்ளும் போட்டி நடக்கிறது. இரண்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆளுக்கு ஒரு புறம் கமுகு மரத்தை பிடித்து இருக்க அந்த குளத்துக்குள்ளேயே முன்னும் பின்னுமாக இழுத்து விளையாடுகிறார்கள். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த காட்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் மருமகள் பிரிவு வெற்றி பெற்றுவிட மாமியார் பிரிவு தோற்கிறது. இதன் தொடர்ச்சியாக அந்த மரத்தை திருவிழா நடக்கும் மைதானத்திற்கு கொண்டு செல்கிறார்கள்.
மாமியார் தலையில் குடும்பாவை இருப்பதற்காக வேண்டி அங்கேருந்து கமுகு மரத்தை பிடுங்கி செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் செய்து இந்த குளத்திலே வந்து கொண்டையில் வந்துட்ட மாமியோட குடும்பமும் மூட்டில் வந்து அம்மாவோட ஆட்களும் பிடிக்கிறாங்க. இதில் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் இழுத்து அவங்க வந்து போட்டி போட்டு குளத்துக்குள்ளே இழுக்கிறாங்க. இழுத்துட்டு அந்த லாஸ்ட்டில் அம்மாவோட ஆட்கள் தான் கொண்டை இல்லாமல் மூட்டு முறையில் இருக்கக்கூடிய அந்த அந்த மூடு பகுதியை வந்து அம்மாவோட ஆட்களை எடுத்து கோயிலுக்கு கொண்டு போவாங்க. அம்மா தான் லாஸ்ட்டில் வின் பண்ணுவாங்க, ஜெயிச்சிருவாங்க. இது என்ன ஐதீகம்னா, இது வந்து ஒரு போட்டி. அதாவது அம்மாவோட ஆட்கள் ஜெயிப்பாங்களா இல்லை மாமியோட ஆட்கள் ஜெயிப்பாங்களான்னு சொல்லிட்டு போட்டி. மாமியோட ஆட்களும் அம்மாவோட ஆட்களும் நடக்கிற போட்டி தான் அந்த குளத்தில் இழுக்கிற போட்டி.